வணக்கம். தமிழன் செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அரசாணையை மீறி குளறுபடி செய்ததை கண்டித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக வாயில் முன்பாக அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அரசாணையை மீறி குளறுபடி செய்ததை கண்டித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக வாயில் முன்பாக அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மாலைக்குள் குளறுபடியை சீர் செய்யாவிட்டால் 600க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் நாளை பொதுத் தேர்வு மைய கண்காணிப்பு மற்றும் பார்க்கும் இடப்பணிகளை புறக்கணிப்பு செய்ய போவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் உள்ள ஸ்ரீலட்சுமி சயக்ஷீஸ்வரர் சன்னதியில் சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்றது. திருப்பூரில் திருவடி திருத்துக்கொண்டு அறக்கட்டளை சார்பில் சிறப்பு வேள்வியுடன் துவங்கி இந்த பூஜையில் 12ஆம் ஆண்டு வகுப்பை சேர்ந்த மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்தனர். தொடர்ந்து யாக பூஜை நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டு மாணவ மாணவியர்களுக்கு பிரசாதம் விநியோகிக்கப்பட்டது. சென்னை பல்லாவரத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்க கூட்டமைப்பின் ஆலோசனைக் கூட்டமும் நிர்வாகிகள் அறிமுக விழாவும் சிறப்பாக நடைபெற்றன. சென்னை பல்லாவரத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்க கூட்டமைப்பின் ஆலோசனைக் கூட்டம் நிர்வாகிகள் அறிமுக விழாவும் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் அனைவரும் பதவியேற்றுக் கொண்டனர். இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு வணிகர் சங்க கூட்டமைப்பின் www.tnfcc.in என்கிற வணிகர்களுக்கான இணையதளம் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த இணையதளம் மூலமாக வணிகர்கள் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொள்ளலாம் என்றும் வணிகர் சங்கங்களும் இதன் மூலமாக கூட்டமைப்பில் இணைந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. தெலுங்கானாவில் காதலியின் தாயின் கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயன்ற காதலன் கைது செய்யப்பட்டார். தெலுங்கானா மாநிலம் கர்மீம் நகர் மாவட்டத்தில் உள்ள சட்டலப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் ராஜ்குமார். ராஜ்குமார் அதே கிராமத்தை சேர்ந்த சஸ்மிதாவுடன் காதலில் இருந்து வந்தார். ஆனால் அந்த காதல் சஸ்மிதாவின் தாய் சாமந்திக்கு பிடிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த ராஜ்குமார் காதலி சஸ்மிதாவின் தாய் சுமதியை கீழே தள்ளி கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயன்றுள்ளார். இதை பார்த்த பொதுமக்கள் இதுகுறித்து போலீசில் புகார் அளித்தனர். விரைந்து வந்த போலீசார் ராஜ்குமாரை கைது செய்து காவல் நிலையத்தில் அழைத்து சென்று விசாரணை நடத்துகின்றனர். பெரம்பலூரில் மோடி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. பெரம்பலூரில் மோடி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நடைபெற்றது. இதில் மோடி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளர் ஜெயசீலன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக முதன்மை செயலாளருமான துரை வைகோ தலைமையேற்று கலந்து கொண்டு கண்டன பேருரையாற்றினார்.
பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக மத்திய பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக மத்திய பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இளம் புயல் பசுமை போராளி திருமிகு துரை வைகோ MPA மதிமுக கழக முதன்மை செயலாளர் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. ஆனைமலையில் 4 வயது முதல் 14 வயது வரை உள்ள மாணவ மாணவியர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் ஆனைமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக 4 வயது முதல் 14 வயது வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கான மாவட்ட அளவிலான அத்லெட்டிக்ஸ் சாம்பியன் போட்டி நடைபெற்றது. முன்னதாக விளையாட்டுப் போட்டிகளை ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி துவக்கி வைத்தார். மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ஆனைமலை பேரூராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினருமான ARV Santhalingkumar பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி மாணவ மாணவியர்களை கௌரவித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் சோலையார்பேட்டையில் 1988ஆம் ஆண்டு பயின்ற மாணவர்கள் மாணவிகள் மறக்க முடியுமா சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜோலார்பேட்டை ரயில்வே தமிழ் வழி உயர்நிலைப் பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகள் 37 வருடங்களுக்கு பிறகு ஏலகிரி மலையில் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு படகு சவாரி செய்தும் மதிய உணவு அருந்திய பின் நேச்சுரல் பார்க்கில் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டும் மேலும் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். கோவையில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்ப சாம்பியன்ஷிப் போட்டியில் மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்ப சாம்பியன்ஷிப் போட்டியில் மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இந்திய சிலம்ப சங்கம் சார்பாக 6வது தேசிய அளவிலான சிலம்ப சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவை வெள்ளக்கிணறு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழ்நாடு, கேரள, ஆந்திரா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மாலில் மார்ச் 7ஆம் தேதி வெளியாக இருக்கும் கிங்ஸ்டன் திரைப்படம் ப்ரமோஷன் குறித்து நடிகர் GV Prakash, நடிகை திவ்யா பாரதி ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மாலில் மார்ச் 7ஆம் தேதி வெளியாக இருக்கும் கிங்ஸ்டன் திரைப்படம் ப்ரமோஷன் குறித்து நடிகர் GV Prakash, நடிகை திவ்யா பாரதி ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசியவர்கள், தூத்துக்குடியில் உள்ள மீனவ கிராமத்தின் வழிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட படமாகத்தான் கிங்ஸ்டன் படம் இருக்கும் என்றும், மேலும் இந்திய சினிமாவில் பார்க்காத விஷயம் இந்த படத்தில் அமைந்துள்ளதாக நடிகர் GV Prakash தெரிவித்தார். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள KGIAS தொழில்நுட்ப கல்லூரியின் 13ஆம் ஆண்டு பட்டமளிப்பு கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள KGISL தொழில்நுட்ப கல்லூரியின் 13ஆம் ஆண்டு பட்டமளிப்பு மற்றும் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இதில் KGISL குழுமங்களின் நிர்வாக இயக்குநர் முனைவர் அசோக் பக்தவாச்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக AICTE டெல்லியின் பொறுப்பு செயலாளர் பேராசிரியர் முனைவர் ராஜகுமார் மற்றும் பெங்களூரு பெக்பிளாட்டிட் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி கீதா கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தேனியில் நூற்றாண்டு விழா நூலகத்தின் புதிய கட்டிட திறப்பு விழாவில் கவிஞர் வைரமுத்து மாணவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியில் நூற்றாண்டுகளை கடந்த நூலகம் செயல்பட்டு வருகிறது. இதில் பங்கேற்க கவி பேரரசு வைரமுத்து நூற்றாண்டு நூலகத்தை பயன்படுத்தி போட்டித் தேர்வுகள் எழுதி வெற்றி பெற்று இந்த ஆண்டு அரசு பணி பெற்ற பெண்களை பாராட்டினார். தேனி மாவட்டம் கம்பம் நகர்மன்றத்தின் சார்பாக சமத்துவ அசைவ அன்னதானம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம் நகர்மன்றத்தின் சார்பாக சமத்துவ அசைவ அன்னதானம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை கம்பம் நகர்மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன் தொடங்கி வைத்தார். இந்த சமத்துவ அசைவ அன்னதானத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர தூய்மை பணியாளர்கள், நகராட்சியில் பணியை புரியும் பொதுமக்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு இந்த அசைவ அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சி பேருந்து நிலையம் அருகே நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சி பேருந்து நிலையம் அருகே மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. பழனி தலைமையில் நடைபெற்றது. இதில் V. Somasundaram, Senthilrajan, S. M. Sundararajan, R. Mari, M. Premsekar, Bharath, T. S. Raja, M. Gnanaprakash உட்பட திரளான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாலையீடு அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட அளவிலான அபாக்கஸ் போட்டி நிர்வாக இயக்குநர் ராஜேந்திரன் மற்றும் பிரவீனா ராஜேந்திரன் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாலையீடு அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட அளவிலான அபாக்கஸ் போட்டி நிர்வாக இயக்குநர்கள் ராஜேந்திரன் மற்றும் பிரவீனா ராஜேந்திரன் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் அபாக்கஸில் உள்ள கட்டங்கள் காய்களை வேகமாக நகர்த்தி கணக்குகளை போட்டு நிமிடத்திற்குள் செய்து முடித்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நெல்லையில் தேமுதிகவின் பொதுக்கூட்டம் நெல்லை மாநகர காவல் தேமுதிக சார்பில் முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நெல்லையில் மாநகர மாவட்ட தேமுதிக சார்பில் கட்சி அறிமுக நாள், வெள்ளி விழா ஆண்டு, பொதுச் செயலாளர் பிறந்தநாள், மகளிர் தினம் என பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொறுப்பாளர் ஜெயச்சந்திரனை தலைமை வகித்தார். விழாவின் தொடக்கமாக மாண்புமிகு பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செய்தார். அரியலூர் மாவட்டத்தில் தேர்வு மையத்தை பள்ளிக்கல்வித்துறை துணை இயக்குநர் கீதா பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அரியலூர் மாவட்டத்தில் தேர்வு மையத்தை பள்ளிக்கல்வித்துறை துணை இயக்குநர் கீதா பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆய்வில் பொதுத் தேர்வில் முறைகேடுகளை தவிர்க்கும் வகையில் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அடங்கிய 9 தனிப்படை குழுக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் அரசின் பல்வேறு திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி பிரச்சாரத்தை மாவட்ட ஆட்சியர் ரத்னசுவாமி தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு உதவி உபகரணங்கள், 4 சக்கர வாகனங்கள் என பல்வேறு நலத்திட்டங்கள் மத்திய மாநில அரசுகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசின் பல்வேறு திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தெருமுனை விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி பிரச்சாரத்தை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடங்கி வைத்தார்.
கோவை மாவட்டம் நெல்லித்துறை அருகே உள்ள கடமான்கோம்பை கிராமத்தில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பானவர் இன்று பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு தேர்வை ஆய்வு செய்தார். கோவை மாவட்டம் நெல்லித்துறை அருகே உள்ள கடமாங்கொம்பை கிராமத்தில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பானவர் இன்று பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு தேர்வை ஆய்வு செய்தார். அப்போது பேட்டியளித்த அவர், காரமடை ஊராட்சிக்கு உட்பட்ட காடமான் கோம்பை கிராமத்தில் கோட்டாட்சியர் தலைமையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது எனவும், மேலும் 2.5 கோடி மதிப்பீட்டில் சாலை அமைக்க அரசிடம் அனுமதி கேட்டு கருத்துருவு அனுப்பியுள்ளது எனவும் தெரிவித்தார். வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த காவலரை மோட்டார் பைக்கை விட்டு மோதி தப்பி சென்ற கஞ்சா கடத்தல் கும்பலின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. தெலுங்கானா மாநிலம் ஹர்த்தசாலம் உள்ள பாலம் வழியாக மோட்டார் சைக்கிள் கஞ்சா கடத்தல் நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அந்த தகவல் அடிப்படையில் போலீசார் நேற்று சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கடத்தி வந்த 2 பேரை சிறப்பு படை கான்ஸ்டபிள் யோகேந்திரசாரி தடுத்து நிறுத்த முயன்றுள்ளார். அப்போது அவர்கள் கான்ஸ்டபிள் யோகேந்திரசாரி மீது மோட்டார் சைக்கிளை மோத செய்து முட்டி தள்ளி தப்பி சென்று விட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஆற்றூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட 9வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் பல நாட்களாக வீணாகும் குடிநீர் பேரூராட்சி உறுப்பினர் வீணா அமர்தராஜிடம் பொதுமக்கள் பல முறை கோரியும் நடவடிக்கை இல்லை என மக்கள் குற்றச்சாட்டு கூறுகின்றனர். ஆற்றூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட 9வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் பல நாட்களாக வீணாகும் குடிநீர் பேரூராட்சி உறுப்பினர் வீணா அமிர்தராஜ் பொதுமக்கள் பல முறை கோரியும் நடவடிக்கை இல்லை என மக்கள் குற்றச்சாட்டு கூறுகின்றனர். மேலும் குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டு சுமார் 3 மாதங்கள் ஆவதால் பலமுறை பேரூராட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் நேரடியாகவே புகார் சொல்லியும் அதை கண்டுகொள்ளவில்லை என சமூக ஆர்வலர் கண்ணன் பரபரப்பு குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். சென்னை குளத்தூரில் நடைபெற்ற வழக்கறிஞர்கள் சங்க அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை குளத்தூர் பகுதியில் அட்வொகேட்டர் அசோசியேஷன் அட்வொகேட்டர் லா அசோசியேட் என்ற அமைப்பு மூலமாக பணவசதி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் போராட தயாராக உள்ள வழக்கறிஞர்களை ஒன்றிணைக்கும் விதமாகவும் நீதிக்காக போராடும் வழக்கறிஞர்களின் குரல்களை நெரிக்கப்படுவதை தட்டி கேட்பதற்கான அமைப்பாகவும் வழக்கறிஞர் சங்கம் ஒன்றினை தொடங்குகின்றனர். இதனை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வழக்கறிஞருக்கான தரசேகர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 85 மையங்களில் 22,461 பேர் +2 பொதுத் தேர்வு இன்று எழுதுகின்றனர். தேர்வு அறைகளில் தடையின்றி மின்சாரம் வழங்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், மார்த்தாண்டம் ஆகிய 2 கல்வி மாவட்டங்களில் இருந்து பள்ளிகளில் இருந்து மாணவர்கள் இன்று +2 தேர்வு எழுதுகின்றனர். தேர்வுக்கான ஏற்பாடுகளை முதன்மை கல்வி அலுவலர் பாலதண்டாயுதபாணி, துணை இயக்குநர் முத்துசுவாமி தலைமையில் அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். பஞ்சாப் அசோசியேஷன் அண்ணா ஆதர்ஸ் மகளிர் கல்லூரியின் 40ஆம் ஆண்டு கல்லூரி தினம் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை அண்ணா நகரில் உள்ள தன்னாட்சி பெற்ற அண்ணா ஆதர்ஸ் பெண்கள் கல்லூரியில் 40ஆம் ஆண்டு கல்லூரி தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் அனிதாராமன் வரவேற்புரை நல்கினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஆ சாந்தி அவர்கள் கல்லூரியின் ஆண்டு அறிக்கை வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற நாகர்கோவில் வடிவீஸ்வரம் அழகம்மான் சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் மாசி பெருந்திருவிழா திருக்கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற நாகர்கோவில் வடிவீஸ்வரம் அழகம்மாள் சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் மாசி பெருந்திருவிழா இன்று திங்கட்கிழமை திருக்கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் வரும் 11ஆம் தேதி தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது என கோவில் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். கன்னியாகுமரி கடற்கரை சாலையில் உள்ள கடையில் வாடிக்கையாளர்கள் போல் நடித்து கடையில் இருந்த ரூபாய் 2000 திருடிய 3 பெண்கள் கைது செய்யப்பட்டனர். கன்னியாகுமரி மாதாபுரத்தை சேர்ந்தவர் பீட்டர். இவர் கன்னியாகுமரி கடற்கரை சாலையில் உள்ள காமராஜர் மணிமண்டபம் அருகில் கிட் செயின் விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவரது கடைக்கு 3 பெண்கள் வந்து கீ செயின் பார்ப்பது போல கடையில் இருந்த பணப்பையை திருடி சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து போலீசின் பீட்டர் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் 3 பெண்களை பிடித்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மதுரையில் பார்வையற்றோர்கள் மற்றும் தவம் மாற்றுத்திறனாளிகளுக்கு நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மதுரை மாவட்ட யானைமலை ஒத்தக்கடையில் தனியார் திருமண மண்டப அரங்கத்தில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குரு தலைமையில் பார்வையற்றோர்கள் மற்றும் தவழும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 200க்கும் மேற்பட்டோருக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. சென்னை கிழக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் கழகத் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாம் இன்று நடைபெற்றது. சென்னை கிழக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற இரத்த தான முகாமினை கிழக்கு மருத்துவரணி செயலாளர் MLA Ezhilan தொடங்கி வைத்தார். சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தனசேகர் ஏற்பாட்டில் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான PK Sekar Babu முன்னிலையில் கழக மருத்துவர் அணி செயலாளர் MLA மருத்துவர் எழிலன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இரத்த தான முகாமினை தொடங்கி வைத்தார். விழுப்புரம் அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விழுப்புரம் அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு மையத்தில் மாணவியர்கள் ஆர்வமுடன் பொதுத் தேர்வு எழுதியதை விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அவருடன் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு ரே அறிவழகன் மற்றும் பலர் உடன் இருந்தனர். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் மாசி மாத பிரமோற்சவம் கொடியேற்றுடன் தொடங்கியது. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாத பிரமோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு மாசி மாத பிரமோற்சவம் இன்று அதிகாலை 5 மணியளவில் விண்ணை பிளக்கும் வேடிக்கைகளுடன் மேலத்தாளங்களுடன் கொடியேற்றம் வெகு விமர்சையாக தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து காமாட்சி அம்பாள் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அலைமகள் கலைமகளுடன் எழுந்தருளி கண்கவர் நாட்டிய கலை நிகழ்ச்சிகளுடன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சென்னை கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவிக நகர் தனியார் திருமண மண்டபத்தில் அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவிக நகர் தனியார் திருமண மண்டபத்தில் இன்று மதியம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் 1000 பேருக்கு சமபந்தி அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி திமுக சட்டத்திட்ட திருத்தக்குழு செயலாளர் ரா. கிரிராஜன் தலைமையில் நடைபெற்றது.
இந்த இரு நிகழ்ச்சியில் திமுக மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா, துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ், தலைமை கழக சட்ட தலைமை ஆலோசகர் வில்சன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தில் புனிதமிக்க ரமலான் நோன்பு இப்தார் இரவு தொழுகை ஏற்பாடு மற்றும் நோன்பு கஞ்சி விநியோகம் செய்யும் நிகழ்வு தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் சார்பில் நேற்று முதல் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிளைகளில் தினமும் சுமார் 10,000 பேர் பயன்பெறும் வகையில் நோன்பு கஞ்சி விநியோகம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளிவாசல்களில் சுமார் 3000 பேர் பயன்பெறும் வகையில் இப்தார் எனும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தினமும் இரவில் சிறப்பு தொழுகை செய்யவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு 9வது கட்ட கழக செயலாளர் மயில்சுவாமி தலைமையில் விளாங்குறிச்சி ரேஷன் கடை அருகில் காளப்பட்டி பகுதி பிரதிநிதி SMS மணி பெரியசுவாமி, 9வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சரஸ்வதி கழக இரவண்ண கொடியை ஏற்றினார். இதில் எஸ் பிரசாந்த், சம்பத், கிருஷ்ணவேணி மற்றும் முத்துக்குமார், வட்டக்கழக துணை செயலாளர் ரங்கசாமி மற்றும் தொழில்நுட்ப அணி சாவா ரத்தினம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவையில் டாஸ்மாக் மதுபான கடையை அகற்ற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை மாவட்டம் கந்தே கவுண்டன் சாவடி நேதாஜி நகர் பகுதியில் பொதுமக்களின் எதிர்ப்பை மீறி அமைக்கப்பட்ட டாஸ்மாக் மதுபான கடையை உடனடியாக மூட வேண்டும் என வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் ஒன்றிணைந்து கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட 35 மற்றும் 37வது வார்டுகளில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் 2 கடைகளை MM அப்துல்லா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட 35 மற்றும் 37வது வார்டுகளில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் 2 கடைகளை MM அப்துல்லா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்வில் மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், துணை மேயர் வியாகத் அலி, மாமன்ற உறுப்பினர் தெய்வானை மகேந்திரன், ஜாகிர் ஹுசேன் உள்ளிட்ட திமுக முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பல்லாவரம் பகுதி 17வது வார்டு கழக அதிமுக சார்பில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா 77வது பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை அடுத்த பல்லாவரம் பகுதி 17வது வார்டு சார்பில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா 77வது பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக பிரமுகர் சரத் லோகநாதன் தலைமையில் சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பழைப்பாளராக ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி மறைந்த ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து ஏழை எளிய மக்கள் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடியில் அமைந்துள்ள வைத்தியநாத சுவாமி ஆலயத்தில் மாசி மகா பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடியில் அமைந்துள்ள வைத்தியநாத சுவாமி ஆலயத்தில் மாசி மகா பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு மஞ்சள், சந்தனம், விபூதி உள்ளிட்ட 16 வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க நாதஸ்வர இசையுடன் கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. அப்போது பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று பக்தி கோஷம் எழுப்பினர். இதில் திருமானூர், கீழப்பழுவூர் உட்பட சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சையில் தனி வட்டாட்சியராக பணியாற்றி விபத்தில் சிக்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் தனது கணவரை மீட்டுத் தர வேண்டும் தனி தாசில்தாரின் மனைவி சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க புகார் அளித்தார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி குறிச்சி கிராமத்தை சேர்ந்தவர் ஜெய் மித்ராவின் கணவரான செந்தில்குமார் முத்திரைத்துறை தனி மாவட்ட ஆட்சியராக தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் அலுவலகத்தில் இருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த செந்தில்குமார் வேகத்தடையில் தூக்கி வீசப்பட்டதில் கழுத்தில் அடிபட்டு ஆபத்தான நிலையில் தஞ்சையில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்நிலையில் கணவரின் தங்கை மற்றும் தங்கையின் கணவர் ஆகியோர் அவரது ATM card மற்றும் அவரது மாத ஊதியத்தையும் தனக்கு வழங்காமல் அபகரித்து தனது கணவரின் அரசு பலன்களை அனைத்தையும் அபகரிக்க முயற்சிப்பதாக கண்ணீர் மல்க சேலம் மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி அவர்களிடம் புகார் மனு அளித்தார். திருப்பூரில் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் விபத்து ஏற்படுவதாக கூறி 30வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கட்டு அணிந்து சக்கர நாற்காலியில் உள்ளே வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளில் சாலை வசதி சரியில்லை, விபத்து ஏற்படுகிறது என்றும் பொதுமக்கள் கேள்விக்கு பதில் சொல்லி வெளியே வர முடியவில்லை என 30வது வார்டு உறுப்பினர் புஷ்பலதா தங்கவேல் தலை, கை, கால்களில் கட்டுப்போட்டு சக்கர நாற்காலியில் மாமன்ற கூட்டத்திற்கு உள்ளே வந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த மேயர் ஆத்திரமடைந்த நாடகம் நடத்தும் உறுப்பினரை வெளியேற்ற உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அதிக உறுப்பினர்கள் மேயரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவி பாண்டீஸ்வரி தலைமையில் இந்து சமத்துவ கட்சியினர் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கினர். திருப்பூர் மாவட்டம் பூலுவப்பட்டி பகுதியில் தொடர்ந்து 1500 நபர்களிடம் இலசீட்டு, பலகார சீட்டு மற்றும் வட்டி தருவதாக பணம் பெற்று ஏமாற்றிய நபரை கைது செய்ய நட்ட நடவடிக்கை எடுக்க கோரி கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மனு வழங்கினர். இதில் பூவாலு, பழனிக்குமார், கொடிவீரன், கண்ணன், குமரேசன், வெங்கடேசன் மற்றும் பணம் கொடுத்து ஏமாந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு மனு வழங்கினார். கோவையில் உயர்ரக போதைப் பொருள் பறிமுதல் செய்து விற்பனையில் ஈடுபட்ட 6 பேரை காவல்துறை கைது செய்தது. கோவை மாநகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் 50க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து மிதுன்ராஜ் என்பவர் மெத்தபெட்டமைன் என்னும் போதைப் பொருளை இளைஞர்களுக்கு விற்பனை செய்து வருவதாக கிடைத்த தகவலின் பெயரில் கைது செய்யப்பட்டார். மேலும் அவரிடம் இருந்த 50,000 மதிப்பு உள்ள சுமார் 7 கிராம் மெத்தபெட்டமைன் மற்றும் ஒரு செல்போன் பறிமுதல் சிறையில் அடைத்தனர்.
ஈரோடு கலெக்டரிடம் தமிழ் மாநில காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் சார்பாக சுங்கச்சாவடி அமைக்க வேண்டாம் என மனு அளித்தனர். ஈரோட்டில் இருந்து மேட்டூர் செல்லும் வழியில் அம்மாப்பேட்டையில் அமைக்கும் சுங்கச்சாவடியை அகற்ற கோரி மனு அளித்தனர். இதில் மாநில செயலாளர் சந்திரசேகர், மத்திய மாவட்ட விஜயகுமார், வடக்கு மாவட்ட தலைவர் பிரகாஷ், அம்மாப்பேட்டை வட்டத் தலைவர் பழனிசாமி, அந்தியூர் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர், சானூர்பட்டி, செங்கிப்பட்டி, வெண்டையம்பட்டி உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தனியாக ஆட்சியரிடம் மனு அளித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர், சானூர்பட்டி, செங்கைப்பட்டி, வெண்டையம்பட்டி உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 3 மாத காலமாக நிலுவையில் உள்ள 100 நாள் வேலை திட்டத்தின் ஊதியத்தை உடனே வழங்க வேண்டும் என்றும், மேலும் தொடர்ந்து 100 நாள் வேலை திட்டம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தனித்தனியாக ஆட்சியரிடம் மனு அளித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆந்திராவில் வெங்காய விதை மூட்டையை லாரியில் இருந்து இறக்கும் போது வெடித்ததில் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் 5 பேர் படுகாயமடைந்தனர். ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவில் பாலாஜி டிரான்ஸ்போர்ட் என்னும் வாசல் நிறுவனத்திற்கு குஜராத்தில் இருந்து லாரியில் 4 மூட்டை வெங்காய விதைகள் வந்துள்ளது. அவற்றை லாரியில் இருந்து இறக்கும் போது ஒரு மூட்டையை சுமந்த சுமை தூக்கும் தொழிலாளி அதில் வெங்காய விதை இருப்பதை அறியாமல் வழக்கம் போல் மூட்டையை இறக்குவது போன்று கீழே போட்டுள்ளார். இதில் அங்கு பணியில் இருந்த சுமை தூக்கும் தொழிலாளர்கள் 5 பேர் காயமடைந்தனர். பண்ருட்டி பகுதியில் சாலையோரம் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் நகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகராட்சிக்கு உட்பட்ட தட்டாஞ்சாவடி காந்தி ரோடு, கடலூர் சாலை, எம்ஜிஆர் சிலை வரையிலுமான சாலை ஓரம் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற நகராட்சி ஆணையரின் உத்தரவின் பேரில் கடந்த மாதம் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. அதில் தாமாக முன்வந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற தவறினால் அதில் ஏற்படும் செலவு தொகை சம்பந்தப்பட்ட சொத்து உரிமையாளர் மீது கணக்கில் வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி ஊழியர்கள் ஈடுபட்டனர். புதுக்கோட்டையில் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் எம் அப்துல்லா பேட்டியளித்துள்ளார். புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட ராஜகோபாலபுரத்தில் இருவர் இடங்களில் மொத்தம் ரூபாய் 21 லட்சம் மதிப்பீட்டில் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் எம் அப்துல்லா தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து அமைக்கப்பட்ட சிறுவிசை மின்தரைநிலை நீர்த்தேக்க தொட்டி, பேவர் பிளாக் சாலை ஆகியவற்றை மக்கள் பயன்பாட்டிற்கு இன்று திறந்து வைத்தார். இதில் புதுக்கோட்டை மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், துணை மேயர் லியாகத் அலி உட்பட ஏராளமான திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். சென்னை சைதாப்பேட்டையில் அன்னை வேளாங்கண்ணி மகளிர் கலைக் கல்லூரியின் ரோட்ராக்ட் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் இணைந்து நடத்தியது. சென்னை சைதாப்பேட்டையில் அன்னை வேளாங்கண்ணி மகளிர் கலைக் கல்லூரியின் ரோட்ராக்ட் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் இணைந்து சமூக வலைதளங்களில் மாணவிகளுக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி நிறுவனர் டாக்டர் எஸ் தேவராஜ், செயலாளர் டாக்டர் டி தேவ் ஆனந்த் மற்றும் இணை செயலாளர் டாக்டர் ஸ்ரீதேவி தேவ் ஆனந்த் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி நடத்தியது. இதில் கல்லூரியின் துணை முதல்வர் ப மல்லிகா வரவேற்புரையாற்றினார். சிறப்பழைப்பாளராக திருமதி ஸ்ருதி அஸ்வின் சேகர் கலந்து கொண்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.